அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தர் அனுபூதி பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். இருபதாவது பாடல். அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேல் இமையோர் புரிதாரக நாக புரந்தரனே. விளக்க உரை. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன். அரிதாகிய என்றால் எளிதாக யாராலும் புரிந்து கொள்ள முடியாதது. மெய்ப்பொருள் என்றால் உண்மை தெய்வம், எல்லா உலகையும் நடத்தும் இறையாண்மை. அடியேன் என்றால் நான் அவனுக்கு அடிமை பக்தன். நான் யாராலும் எளிதிலும் புரிந்து கொள்ள முடியாத அந்த உண்மையான தெய்வத்திற்கு அடிமை. அதற்கு முழுமையான பக்தியுடன் இருப்பவன் நான். உரிதா உபதேசம் உணர்த்தியவா. உரிதா என்றால் உரிமை உடையவன். உபதேசம் உணர்த்தியவா என்றால் நல்ல அறிவுரை கூறும் நபர். எனக்கு புத்தி செல் புத்தி சொல்லும் நல்லதை உணர்த்தும் தெய்வமாக அவன் இருக்கிறான். அதற்கு அந்த உரிமையும் இருக்கிறது. விரிதாரண விக்கிரமவேல் இமையோர். விரிதாரண பரந்து விரிந்த உலகை தாங்கும் சக்தி உள்ளவன். விக்கிரமவேல் மிக பெரும் வீரன், போரில் தைரியமிக்கவன். இமையோர் இமயமலையில் வாழும் தேவர்கள், இவர்கள் கூட அவனை வணங்குகிறார்கள். அவன் உலகத்தை தாங்குகிற வல்லமை கொண்டவனாகவும் போரில் வீரமாகவும் இருக்கின்றான். தேவர்கள் கூட அவனை மதிக்கிறார்கள். புரிதாரக நாக புரந்தரனே. புரிதாரகன் தாரகன் என்னும் அரக்கனை எதிர்த்து யுத்தம் செய்தவன். நாக புரந்தரன் நாகர்களின் தலைவனாகவும் அல்லது அவர்களை வென்றவனாகவும் விளங்குகிறான். அவன் தீயவர்களை அழிக்கின்ற வீரனும் சக்தி மிக்க தலைவனும் கூட. நான் எளிதில் அறிய முடியாத உண்மையான கடவுளுக்கு பக்தி செலுத்துகிறவன். அவன் எனக்கு அறிவை உபதேசமாக கொடுக்கிறான். அவன் பரந்த உலகை தாங்கும் சக்தி கொண்டவன். போரில் மிகப்பெரிய வீரன். தேவர்கள் கூட அவனை வணங்கி வருகிறார்கள். அவன் தீய அரக்கர்களை அழிக்கிறவனும் பெரியவனும் ஆவான். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.